வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் தாசன், LENS AND LINESலேருந்து. என்னடா இவன் ரெண்டு வீடியோ போட்டான், அப்புறம் டெசர்ட் சவாரின்னு அந்த வீடியோ ரெண்டாக போட்டான், அதுக்கப்புறம் ஆளே காணலன்னு நினச்சிருப்பீங்க. ஆமாம், என்ன எல்லாருக்கும் வர்ற மாதிரி பிகினிங்கில் கொஞ்சம் வீடியோஸ் போடுறது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. ஒன்றுமே இல்லை, நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கிறது தான். பட் ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணும்போது கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஏதோ ஒரு ப்ரொஃபஷனலாகவோ இல்லை ஒரு தனி வேலையாகவோ பண்ணிகிட்ருக்கல, அதுக்கிடையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்காக அதை நான் ஒரு காரணமாகவோ இதாகவோ சொல்லலை. பட் இப்போது இதை சரி பண்ணுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ என்ன பண்ண போகிறேன், அடுத்தது என்ன பண்ண போகிறேன்றதுக்கான வீடியோவும், இனி அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக போயிட்டுருக்கும் வீடியோ நான் போட்டுகிட்டே இருப்பேன்றதுக்கான ஒரு உறுதியான ஒரு வீடியோ தான் இது. உறுதிமொழி எடுக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க, அந்த வீடியோ அதுக்கான வீடியோ தான் இது. பண்ணி பார்ப்பேன். அப்படி தான் என் ஃபஸ்ட்டு short film வந்து டிஎன் ஒரு படம் எடுத்தேன். அது பேர் டி. அது நான் அந்த படத்தை பற்றி இப்போல்லாம் அதெல்லாம் சொல்லலை. அதை நான் ஒருக்கா ரீஒர்க் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ரீ-ரிலீஸ் பண்ணணுன்றது ஆசை தான் எனக்கு இருக்குது. அதையும் பண்ணணும் தான். ஆனால் இப்போ பண்ண போகிறது அதை இல்லை. நான் செகண்டாக பண்ண Netraiya meghangal அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன். அது வந்து ஃபஸ்ட்டு படம் எப்படி ஆக்ஷன் த்ரில்லர் இருந்துச்சோ அதே மாதிரி இது வேறு ஜானர், ஒரு டயலாக் ஓரியன்ட். என்னடா இவங்க பேசிட்டே இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். பட் அந்த பேச்சுலையும் அந்த டயலாக்ஸ்லையும் தான் அந்த படம் போயிட்டே இருக்கும். அதில் தான் அந்த emotions எல்லாம் கன்வே ஆகும். படம் ஸ்டார்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு டயலாக்ஸில் தான் போயிட்டே இருக்கும். இப்படியான ஒரு ஜானரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அப்படி தான் இந்த படம் இருக்கும். டயலாகாகவே இருக்கும். ஃபுல்லாக டயலாகாலே ஒரு கன்வே பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்டோரியை. ஸ்டோரி என்னென்னு சொன்னால் அதை நான் சொல்லலை, நீங்கள் பாருங்கள். பார்க்காதவங்க ஆல்ரெடி நான் ஸ்க்ரீனிங் பண்ணேன். என் ஃப்ரெண்ட்ஸு இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னாடி போடணும், அது ஒரு பெரிய சந்தோஷத்தை ஒன்று அனுபவிக்கணுன்ற நான் அந்த ஸ்க்ரீனில் போட்டேன். அதே மாதிரி ஃபுல்ஃபில்டாக ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிது. அந்த ஹாப்பினஸ் இப்பயும் வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் பாராட்டினாங்க, நிறைய பேர்னா கேள்வியும் கேட்டாங்க. அடுத்தது என்ன வந்ததெல்லாம் நண்பர்களும் கூட இருக்கிறவங்க எல்லாம் வரும்போது அவங்கள பாராட்ட கூட நம்ம முழுசாக ஏற்றுக்க முடியாது. அவன் ஃப்ரெண்டு தானே அப்படி தானே சொல்லுவா அப்படின்ற மாதிரி இருக்கும். சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா சொல்லிடுவாங்க. அப்படியான ஃப்ரெண்ட்ஸு சொல்லும்போது என் ஃப்ரெண்டு அப்படி தான் பேசுவான், நல்லா இருக்கும் இப்போ அப்படி தான் சொல்லுவான்னா, ஃப்ரெண்டு எது சொன்னாலும் எடுத்துக்க முடியாது. அதுதான் இப்போ பிரச்சனையே. அதனால் இப்போ நான் அந்த படத்தை என்ன பண்ண போறேன்னா, நான் re-release பண்ணுறதுக்கு காரணமே அந்த படத்தை பற்றி எனக்கு பேசணும். அதில் நான் ஒரு சில விஷயங்கள் நான் எழுதினேன். பட் அதெல்லாம் சரியாக போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியல. அதுக்காக நான் பெரிய விஷயத்த வச்சுருக்கேன், பெரிய ஒரு கருத்தை வச்சுருக்கேன், சொசைட்டிக்கு பெரிய தேவையான ஒரு இதை வச்சுருக்கேன் அப்படிலாம் சொல்லலை. பெரிய படம் இல்லைனாலும் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதை வச்சுட்டு நல்ல ஒரு டேலண்ட்ஸ் எல்லாம் சுற்றி இருந்தாங்க. அவங்களையெல்லாம் ஒன்றா கொண்டு வந்துட்டு நம்ம அந்த இதை பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக தான் நாங்கள் அதை வெளியே கொண்டு வந்தது.
அந்த மாதிரி ஒரு டீம்ஸ் வரும்போது நம்ம ஏன் அந்த சந்தர்ப்பத்தை விடணும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணினது தான் அந்த படம். அந்த படத்தை பண்ணதுக்கப்புறம் பண்ணிட்டோமா, ஸ்க்ரீனிங் பண்ணிட்டோம். நிறைய பேர் பாராட்டினாங்க, சில பேர் கேள்வி கேட்டாங்க, சில பேர் விமர்சித்தாங்க, சில பேர் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, சில பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இதெல்லாம் போக இதெல்லாம் சந்தோஷம்தான். என் படத்தை பற்றி எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படம் பண்ணோம்னா அது வந்துட்டு அந்த அங்கே இருந்தவங்க எல்லாருமே அவங்கள பிடிச்சவங்களா இருக்கணும், அதுக்காக சொல்லலாம். மற்றபடி விமர்சனங்களும் பாராட்டுகளும் வரும். இது நான் படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கதை எழுதும் போதே நான் மைண்டில் வச்சுப்பேன். இந்த படம் பிடிக்காம இருக்கிற ஒரு ஆள் இந்த வசனமும் இதில் இருக்கிற சீனும் ஏதோ ஒன்று அவரை போய் உள்ளே ஏதாவது பண்ணி அந்த அவரை உட்கார வச்சு படம் பார்க்க வச்சுன்னா அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். அதை விட வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன வசூலாக எடுக்க போகிறோம், இல்லை சினிமா தேட்டரில் போட்டு போட்டு பெரிய கோடிக்கணக்கில் உழைக்க போகிறோம், அதெல்லாம் இல்லை. எவ்வளோ சந்தோஷம் மனசுக்கு. அப்போ இப்படியான அந்த படத்தை பற்றி பேசணும்னு ஆசை எனக்கு. பேசணும்னா எப்படி, இப்போ ஒரு ரெண்டு பேர் கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்குரிய விளக்கம் சொல்லணும். நம்ம ஒரு கதை எழுத போகிறோம்னா அதுலேருந்து முன்னாடியே அது கேள்விகள் எழுதிடுவோம். அந்த கதையில் வர்ற அந்த கதை வந்ததுக்கப்புறம், அது படமாக வந்ததுக்கப்புறமோ இல்லை அது கதையாக வந்ததுக்கப்புறமோ படித்தவங்க எப்படியான கேள்விகள் கேட்பாங்க, இல்லை நம்ம படித்த இந்த கதையிலேருந்து எவ்வளோ கேள்விகள் வரும், என்னென்ன கேள்வியெல்லாம் வரும்ன்றதை நான் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைப்பேன். வச்சுட்டதுக்கப்புறம் தான் இந்த கதையே ஃபுல்லாக டெவலப் ஆகும். ஏன்னா அந்த கேள்விகள் எழுதிட்டு இருக்கும்போது அந்த கேள்வியிலேருந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள், லாஜிக்கான விஷயங்கள் வந்து வரும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இது ஏன் இப்படி நடக்குதுன்னா, ஆமாம் இது ஏன் இப்படி நடக்குது, அது அப்படி நடந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நம்ம மாற்றி ஒரு லாஜிக்காக கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயமா அந்த கேள்விகள் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ எனக்கு என்னென்னா, இந்த படத்தை எடுத்துட்டேன், இதை பற்றின ஒரு டிஸ்கஷனோ இல்லை யாரும் வந்து கேள்வி கேட்கும்போது நான் அதை பேசும்போது எனக்கு என்ன ஆகும்னா, அதுலேருந்து ஒரு சந்தோஷமும் அடுத்ததுக்கான ஒரு லேர்னிங்கும் கிடைக்கும். இப்போ நான் பார்த்துட்டு நான் பண்ண படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறதும், இப்போ மற்றவங்க பார்த்துட்டு அவங்க சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் ஆடியன்ஸ், அவங்க தான் பார்க்கணும். நம்ம அவங்களுக்காக தான் பண்ணுறோம், அவங்களுக்காக தான் பண்ணினேன், அவங்களுக்காக தான் அந்த வசனம் எழுதினேன். அவங்க சொல்லும்போது தான் அது கரெக்டாக அமையும். அதுக்காக தான் இந்த படத்தை நான் யூடியூப்பில் போட போகிறேன். பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக பார்த்து பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை போட்டதுக்கப்புறம், இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு நான் வீடியோ பண்ணுவேன். அந்த வீடியோ எதுக்காகனா, நான் இப்போ சொன்ன மாதிரி தான் அந்த படத்தை பற்றி பேசணும், நிறைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லணும், அந்த படத்தில் என்ன நான் உள்ளே வச்சுருக்கேன், கொஞ்சம் அட்லீஸ்ட் என் திருப்திக்காவது அதை பற்றி பேசணும் அப்படின்ட்டு. இந்த படம் போட்டதுக்கப்புறம் பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கேள்வி வந்தாலும் சரி, மனசில் என்னத்தை பற்றின ஒரு கேள்வி வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் ஒன்று போடுங்க. நான் அதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கமெண்ட்ஸையும் அந்த படத்தை பற்றி பேசணும், அட்லீஸ்ட் என் மன திருப்திக்காக அதில் இருக்கிற விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். அதுக்காக தான் அந்த படத்தை நான் திரும்ப நம்ம யூடியூப் சேனலில் போடுறேன். வேறு எதுக்காகவுமே இல்லை. நீங்கள் கொடுக்குற ஊக்கம் எப்பவுமே என்னை ஓட வச்சுட்டே தான் இருக்கும்.
அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இன்னும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் கொடுக்கணும். அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் நான் அடுத்த வீடியோ பண்ணணும். அந்த வீடியோவுக்கு இதில் போடுற கமெண்ட்ஸில் எடுத்துகிட்டு நான் எல்லாருக்கும் நேர்மையாக பதில் சொல்கிறேன். ரொம்ப டிலே ஆகாது. இந்த வீடியோக்கு அப்புறம் சீக்கிரமே வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸாக கொடுங்க. அடுத்த வீடியோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ பார்த்துட்டு அவ்வளோ சீக்கிரம் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரெடியாவேன். வீடியோ லேட் ஆகிறதுக்கு சலிச்சிடாதீங்க. என்னடா இவன் வீடியோ போட மாட்டான்ட்டு அப்படி திரும்பி பார்த்து திரும்பிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தானே நடந்து வர முடியும். அப்போ தானே ஓட முடியும். இப்போ நான் சின்ன பிள்ளை கற்றுக்குட்டின்னு வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நடக்க பழகிட்டு இருக்கேன். அப்புறம் ஓட ஆரம்பித்ததுக்கப்புறம் ஓடுவேன். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஆகும் இல்லை ஃபாலோ, சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி. அது போக நீங்கள் என் கூட இருந்து எனக்கு உதவி செய்கிற நண்பர்கள், சப்போர்ட் பண்ணுறவங்க, பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுறவங்க, இதெல்லாம் இவங்களெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. நான் அந்த வார்த்தையையும் ஒரு பாசிட்டிவிட்டியை நம்புற ஆள். அதுலேருந்து நம்மளுக்கு எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கும். அதுதான் என்னப்படியே புஷ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும் லைஃப்பில், ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு இன்னும் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் எனக்கு. ஓகே, படம் முடிஞ்சதுக்கப்புறம் என் படத்துக்கு அப்புறம் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நட்புகளே.